ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் செந்நிறஞ்சீர் அங்கப்பறை கொண்ட வார்த்தை அணிபுதுவை பைங்கமலத்தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கிப் பரிசுரைப்பார் ஈரு ரெண்டு மால்வரை தோள் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். இப்பொழுது ஆண்டாள் பலஸ்ருதியை கூறுகிறாள். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை. வங்கக்கடல் என்றால் திருப்பாற்கடல். திருப்பாற்கடலை கடைந்த போது மா என்று மகாலட்சுமி அவதரித்தாள். அந்த மகாலட்சுமியை திருமணம் செய்ததனால் பெருமாளுக்கு மாதவன் என்றொரு திருநாமம் வந்தது. கல்யாண வைபோகம் ஆகிவிட்டது. அடுத்தது குழந்தைகள். அதனால்தான் கேசவனுக்கு அநேக அர்த்தம் இருந்தாலும் இவ்விடத்தில் கேசவனின் அர்த்தம் கா என்றால் பிரம்மா, ஈசன் என்றால் சிவன். பிரம்மா சிவன் இவர்களை படைத்தவன் கேசவன். திருமழிசை பிரானும் சொல்கிறார், நான்முகனை நாராயணன் படைத்தான், நான்முகனும் தான் முகமாய் சங்கரனை தான் படைத்தான். அப்படின்னா நாராயணனுக்கு பிரம்மன்னு ஒரு பிள்ளை, சிவனுன்னு ஒரு பேரன். திங்கள் திருமுகத்து சேழையார் செந்நிறஞ்சீர், சந்திரன் போல முகம் மற்றும் திருவாக மகாலட்சுமி போல அழகான முகம் படைத்த அழகான ஆபரணங்கள் ஆபரணங்கள் அணிந்த இந்த பெண்கள் அவ்வளோ சந்தோஷமா. ஏன்? ஏன்னா கண்ணன் தான் கேட்ட பறையை கொடுத்து விட்டான் அல்லவா, அதனால் எல்லாருமே மகாலட்சுமியை போல ஆகிவிட்டாராம். அங்கப்பறை கொண்ட வார்த்தை. எல்லோருக்கும் ஒரு ஒரு பறை உண்டு. கோபிகைகளுக்கு பறை கண்ணன், ஆண்டாளுக்கு பறை கைங்கரியம், ஒரு சிஷ்யனுக்கு பறை ஆச்சாரியனின் கைங்கரியம். அணிபுதுவை பைங்கமல தந்தரியர் பட்டர்பிரான் கோதை சொன்ன. அணிபுதுவைனா ஸ்ரீவில்லிபுத்தூர், பைங்கமலம் அதாவது தூய்மையான தாமரை மாலை அணிந்த பட்டர்பிரான் என்றால் விஷ்ணு சித்தன், ஆண்டாளின் ஆச்சாரியன் மற்றும் தந்தை. இவ்விடத்தில் ஆண்டாள் ஆச்சாரியத்தின் முக்கியத்துவத்தை பற்றி சொல்கிறாள். எப்பொழுதும் ஆச்சாரியன் இல்லை என்றால் நம்மளால் பெருமாளை அடையவே முடியாது. அதனால்தான் முதலில் ஆச்சாரியனை சொல்லிவிட்டு அதன் பிறகு சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இந்த சங்கத்தமிழ் மாலை அதாவது திருப்பாவை முப்பது முப்பது பாசுரங்களையும் தப்பாம நாம் சொல்ல வேண்டும், தினமும் சேவிக்க வேண்டும். இங்கே பரிசுரைப்பார்.
அதாவது கோபிகைகள்லாம் அனுஷ்டானம் பண்ணார்கள். ஆண்டாள் தன்னையே கோபிகையாய் நினைத்து கொண்டு நோம்ப நோக்கிறாள். அதுக்கு பேரு அனுகாரம். இங்க ஆண்டாள் நமக்கு சொல்றா, அனுஷ்டானமும் கஷ்டம் அனுகாரமும் கஷ்டம், அதனால நீங்க அனுசந்தானம் பண்ணுங்கோ. பெருமாள்கிட்ட வெறுன போய் நின்னா உடனே நமக்கு கடாட்சம் கொடுத்துட மாட்டார். அதனால ஆண்டாள் சொல்றா, திருப்பாவை என்று போர்வையை போர்த்தின்று நம் பெருமாள் முன்னாடி போய் நின்னா பெருமாளுக்கு ஆண்டாள் ஞாபகம் வந்து இரண்டு மால்வரை தோல், அதாவது தன்னோட புஜங்கள் பெருகி நம்மளை இறுக்கி கட்டின்றுவாராம். செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால், செங்கன் திருமுகத்து சிவந்த கண்களால் நம்மை அன்புடன் பார்த்து திருமுகத்த, அதாவது திருவாக மகாலட்சுமியின் பிரதிபலிப்பு படக்கூடிய முகத்தோட நம்மளை கடாட்சம் பண்ணி செல்வ திருமாலால். இந்த திருப்பாவை சேவிக்கிறதுனால் நமக்கு என்ன, பிராட்டியின் சம்பந்தம் கிடைத்து விட்டது. இந்த பிராட்டியின் சம்பந்தத்தினால் நமக்கு எங்கும் திருவருள், எப்போதுமே நமக்கு நல்ல கதி. இன்புறுவர் எம்பாவாய். இருபத்தொம்போது பாசுரம் வரை ஏலோர் எம்பாவாய் தானே நம்ம பார்த்தோம். ஆனா இப்ப எம்பாவாயோட ஆண்டாள் முடிக்கிறா. இதற்கான அர்த்தத்தை நாம் பார்க்கலாம். ஏல் என்றால் கேளு, ஓர் என்றால் பின்பற்று, எம்பாவாய் என்றால் விக்கிரக வடிவத்திலுள்ள பெருமாளை சேவிக்க வேண்டும். அதாவது இருபத்தொம்போது பாசுரம் பார்த்தாச்சு, அதில் நல்லா கேட்டாச்சு, அனுபவி அனுபவித்தோம், அப்புறம் பின்பற்றியும் ஆச்சு. ஆனால் நம்ம பின்பற்றணும், நிறைய விஷயங்கள் நம்ம பின்பற்றணும். ஆனால் ஆண்டாள் சொல்றா, எல்லாம் ஆயிடுத்தே, இருபத்தொம்போது பாசுரம் சேவிச்சாச்சு, எம்பாவாயோட முடிக்கிறா. இனிமே நம்ம என்ன பண்ணணும்? விக்கிரக வடிவத்துள்ள பெருமாளை சேவிக்க வேண்டும். எப்படி? தினமும் திருப்பாவையை சேவிக்க வேண்டும். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.